Thendrale Mella Pesu சீரியல்ல இந்த எஸ்ஐ ரிஷிக்கு உண்மை தெரிஞ்சாலும் வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா பரம மேல இருக்கிற கோவத்தினால அத்து மீறி வந்து பாத்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கே ஏற்பாடு பண்ணிடுறாப்ல. பார்பரை வர வச்சு மொட்டை அடிக்க சொல்றாப்ல. ஆனா அந்த பார்பரு பரமனை பார்த்து சிங்கத்துக்கெல்லாம் மொட்டை அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் அங்க இருக்கிற எக்யூப்மெண்ட்லாம் போட்டு அவர் மட்டுக்கும் வெளியில ஒடியாடுறாப்ல. வெளியில வந்தவர் கைப்புள்ளைகிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாப்ல. கைப்புள்ள நேரா வந்து கலாவை பார்க்கறதுக்காக போயிடுறாப்ல. இந்த பக்கம் இளமதி என்னடானா ஃபீஸ் கட்டுறதுக்காக போனா அங்க ஆல்ரெடி உங்க அப்பாவுக்கு ஃபீஸ் கட்டியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. நல்லா செக் பண்ணுங்க அப்படின்னு உடனே ஆமாங்க கட்டியாச்சு, இந்த ஆஸ்பத்திரிக்கு ஏற்கனவே அவரு நிறைய ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் யாரு அப்படின்னு இளமதி கேட்டா அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. அது மட்டும் இல்ல, வேணும்னா ஒரே ஒரு க்ளூ மட்டும் கொடுக்குறேன், நீங்க இங்க வந்தப்ப அவரும் இந்த ஆஸ்பத்திரியில தான் இருந்தாரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த லூசு இளமதி அப்ப அந்த ரிஷி தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்காக பணம் கட்டினாராட்டுக்கு அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்குது. இந்த பக்கம் பார்பர் மொட்டை அடிக்கலன்னா என்ன, நான் உனக்கு மொட்டை அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஷி கையில கத்தியோட பரம முடிய பிடிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா கலாமா வந்து இறங்கிடுறாங்க. ஸோ அவங்க வந்தவங்க சும்மா இல்லாம மூணு வக்கீலோட வராங்க. அது மட்டும் இல்ல கேமராமேன் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இங்க நடக்கிறத எல்லாத்தையுமே போட்டோ எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல வந்த வக்கீல் வந்து பாத்தீங்கன்னா இளமதியோட அப்பா கிட்ட வாக்கு மூலமே வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதுல இளமதியோட அப்பா வந்து பரமன் தான் என் உயிரையே காப்பாத்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நடந்திருக்கிறப்ப சரியா விசாரிக்காம நீ எப்படி வந்து பாத்தீங்கன்னா இப்படி அடிக்கலாம், நீ அப்படியே கைது பண்ணாலும் கோர்ட்ல தானே ப்ரொடியூஸ் பண்ணணும், நீ எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்டு இங்க எஸ்ஐ ரிஷிய வசமா மாட்டி இருக்கிறாப்ல. சோ என்ன நடக்க போகுது அப்கமிங்ல அப்படிங்கிறது தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பரமனையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமும் வச்சிருக்க முடியாதுயா லாக்அப்ல. ஸோ ரிலீஸும் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கலாமா பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க ரிஷி மேல. நீ கை வச்சது பரம மேல இல்லடா, என் மேலதான், உன்னைய நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.